சர்க்கரை அதிரசம் எப்படி செய்யறதுன்னு ரெசிபி பார்க்கலாம் வாங்க.
vizhisquare சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சர்க்கரை அதிரசம் செய்கிறதுக்கு அரை கிலோவுக்கு அதிகமாக 600 கிராம் அரிசியை 2 மணி நேரம் ஊற வச்சு மிக்சி ஜாரில் தண்ணி இல்லாமல் போட்டு அரைச்சி ஜலிச்சு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ ஒரு வாணலியை அடுப்பில் வச்சு 350 கிராம் சர்க்கரையை போட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்க்கும்போது சீக்கிரமாக பாகு வரும். ஒரு தட்டில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி பாகு செக் பண்ணுறதுக்காக பக்கத்தில் இருக்கட்டும். இப்போ மாவு ரெடியாக இருக்குது. பாகு ரெடியானதும் போட்டு கலந்துக்கிறதுக்கு இப்போ சர்க்கரை பாகு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து விட்டு பார்த்து இந்த தக்காளி பதம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பாகு கெட்டியாக வர அளவுக்கு செக் பண்ணிக்கலாம். கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். சர்க்கரை கட்டியாகாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ பாருங்கள், இன்னும் பாகு திக்காகலை. திரும்பவும் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். கையில் எடுத்து பார்க்குற அளவுக்கு பாகு ரெடி ஆகலை. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். கொஞ்ச நேரம் கலந்து விட்டதும் திரும்பவும் தண்ணியில் ஊற்றி கொஞ்சம் பாகு எடுத்து பார்க்கலாம். இப்போ கொஞ்சமாக திக்காகி இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கட்டும். திரும்பவும் ஒரு முறை கலந்து விட்டு செக் பண்ணிக்கலாம். தண்ணியில் விட்ட பாகு ஒன்றா சேர்த்து கையில் எடுத்து உருட்டுற அளவுக்கு பதம் வந்தால் இது தக்காளி பதம் சொல்லுவாங்க. இந்த அளவுக்கு வந்ததும் பாகு ரெடி ஆயிடுச்சு. ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து கலந்துக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ தான். கூடவே பொடிச்சு வச்ச ஏலக்காயும் தூவிக்கலாம். வாசனைக்கு ஏலக்காயை சேர்த்துட்டு டக்குன்னு அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கி மாவு சேர்க்கறதுக்கு ஆரம்பிச்சிடணும். பாகு லேட்டாக ஆக இறுகிடும். நம்ம பாகை அடுப்புலேருந்து இறக்கி வச்சுட்டு ரெடியாக அரைச்சி வச்சுருக்கிற ஈர மாவை சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துக்கிட்டே இருக்கணும். 2 பேர் இருந்தாக்கா மாவு கலக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பாகு சூடாக இருக்கும்போதே மாவை டக்கு டக்குன்னு சேர்த்து கலந்துக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே மாவு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். அப்போ தான் எவ்வளோ மாவு கொள்ளுதுன்னு இந்த பதம் பார்த்து சேர்த்துக்கலாம். மாவு ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாக சப்பாத்தி மாவு மாதிரியும் இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு மாவு போட்டு கலந்ததும் ஆற வச்சோம்னா நல்லா ஊறி மாவு ரெடி ஆகிடும். இப்போ இன்னும் கொஞ்சம் மாவு சேர்க்கலாம். இருக்கிற மாவில் இன்னும் கொஞ்சம் சேர்த்துட்டு கலந்துக்கலாம். சூடாக இருக்கும், அதனால் கரண்டியாலேயே கலந்துக்கலாம். சூடு ஆறுற வரைக்கும் கரண்டியிலேயே நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான். இதுக்கு மேலே மாவு போடக்கூடாது. இதை அப்படியே இருக்கட்டும். நைட்டு கலந்த மாவு மறுநாள் காலையில் எடுத்து உருட்டி பார்த்தோன்னா எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். கையில் ஒட்டாத நல்லா உருட்டுறதுக்கு வருது. இப்போ இந்த பக்குவத்தில் அதிரசம் சுட்டு எடுத்துடலாம்.
ஒரு எண்ணெய் கவர்லேயோ அல்லது கவர்லேயோ வாழை இலையிலையோ எண்ணெயை தேய்ச்சிட்டு மாவு உருண்டைகளை தட்டி ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் அதிரசம் தட்டி வச்சுக்கிட்டு எண்ணெயை அடுப்பில் வச்சு காய வச்சுக்கலாம். இந்த மாதிரி தட்டும்போது தட்டை வராமல் பிரிஞ்சு போய் ரொம்ப ஹார்டாக இருந்தாலும் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் மாவு அதிகமாக இருந்தால் ஒவ்வொரு நேரம் தட்டுறதுக்கு முடியாமல் இருக்கும். அப்போ கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சு தட்டி கொஞ்சம் மாவு எடுத்து தண்ணி தெளித்து பிசைஞ்சு தட்டினா நல்லா அதிரசம் தட்ட வரும். இப்போ ஒரு வாணலி அடுப்பில் வச்சு எண்ணெயை ஊற்றி நல்லா மிதமான சூட்டுக்கு காய வச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒவ்வொரு அதிரசமாக எடுத்து போட்டு எடுக்கலாம். அதிரசம் உள்ளே போட்டதும் கொஞ்ச நேரத்தில் மேலே எழும்பி வரும். இந்த மாதிரி மேலே வந்ததும் அது மேலே கொஞ்சம் சூடான எண்ணெயை ஊற்றி விட்டோம்னா அதிரசம் நல்லா புசுன்னு உப்பி வரும். இந்த மாதிரி ஓட்டை விழாமல் நல்லா அதிரசம் புசு புசுன்னு வரும். நம்ம சூடான எண்ணெயை எடுத்து எடுத்து ஊற்றும்போது அதிரசம் குண்டாக மேலே எழும்பி வரும். ஒன்று மேலே வந்து திருப்பி விடும்போது அடுத்த அதிரசத்தை போட்டுக்கலாம். அதிரசம் நல்லா வெந்ததும் எடுத்து இன்னொரு கரண்டியால் எண்ணெயை கொஞ்சம் அழுத்தி பிழிஞ்சிடணும். அதிரசத்தில் நிறைய எண்ணெய் இழுக்கும். அதனால் கொஞ்சம் பிழிஞ்சு விட்டுட்டு அதிரசம் கட்டையில் வச்சு நல்லா அழுத்தி எண்ணெயெல்லாம் பிழிஞ்சிடலாம். அதிரசம் கட்டை இல்லைன்னாலும் ஒரு தட்டு மேலே ஒரு கிண்ணத்தை வச்சு அழுத்தி கூட எண்ணெயை நல்லா பிழிஞ்சிடலாம். இப்போ அதிரசம் பிழிஞ்சியாச்சு. இதை பாருங்கள், சர்க்கரை அதிரசம் எவ்வளோ நல்லா இருக்குது, பார்க்கவே அழகாக இருக்குது. இந்த மாதிரி எல்லா அதிரசமும் சுட்டு எடுத்துடலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்திருக்கு. சாஃப்டான மேலே மொறு மொறுன்னு கிறிஸ்பியான அதிரசம் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி அதிரசம் ஒன்று ஒன்றா போட்டு நல்லா பூரி மாதிரி உப்பி வர அளவுக்கு வேக வச்சு திருப்பி விட்டு எண்ணெயை வடித்து எடுத்து எண்ணெயை பிழிஞ்சு எடுக்கணும். எண்ணெய் வந்து ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப எண்ணெய் சூடாக இருக்கும்போது மேலே செவந்துடும், உள்ளே வந்து மாவாகவே இருக்கும். இப்போ எடுத்து நம்ம பிழியும் போது உள்ளே இருந்து மாவு வெளியே வரும். அந்த மாதிரி இல்லாமல் சூடு மிதமான சூடாக வச்சு எண்ணெயை போட்டு பொறுமையாக வேக வச்சு எடுக்கும்போது உள்ளேயும் நல்லா வெந்து வெளியவும் கலர் நல்லா இருக்கும். இதே மாதிரி சர்க்கரை அதிரசம் செஞ்சு பாருங்கள். எப்போவுமே வெல்லம் வச்சு அதிரசம் செய்கிறது, ஒரு முறை சர்க்கரை அதிரசமும் செஞ்சு பார்க்கலாம். இது ட்ரெடிஷ்னல் சர்க்கரை அதிரசம். அந்த காலத்தில் சர்க்கரையிலையும் செய்வோம், வெல்லத்துலேயும் செய்வோம். அதிரசம் தட்டி சுடுறதுக்கும் ரெண்டு பேர் இருந்தால் ஈஸியாக இருக்கும். ஒருத்தர் மாவு தட்டி தட்டி போடுறதுக்கும் எடுத்து பிழியறதுக்கு ஒருத்தருமா ரெண்டு பேராக செய்யும்போது ஈஸியான வேலையாக இருக்கும். ஒருத்தரே செய்கிறதா இருந்தாலும் எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டு செய்யலாம். மாவு ஒரு பக்கம், எண்ணெய் எடுத்து போடுறதுக்கு கரண்டி, புழியறது எல்லாமே பக்கமாக இந்த மாதிரி வச்சுக்கிட்டோன்னா ஒருத்தரே ஒன்று ஒன்றா தட்டி போட்டு எடுத்து புழிஞ்சு எடுத்துடலாம். ஈஸியாக கொஞ்ச நேரத்தில் நிறைய அதிரசம் செஞ்சிடலாம். நீங்களும் இந்த மாதிரி சர்க்கரை அதிரசம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இப்போ ஒரு அதிரசம் எடுத்து உடச்சி பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக நல்லா வந்திருக்கு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள்.